Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இன்று அதிகாலை பயங்கரம், தப்பிய என்பிபி சட்டத்தரணி. இறுதிக்கட்டத்தில் பிள்ளையானை சிக்க வைத்த பெருமாதாரம். கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டிக் கொள்ளை, மடக்கி பிடித்த கிராம மக்கள். கருப்பு ஜூலை பொது நினைவேந்தலுக்கு அழைப்பு. மீண்டும் ஆரம்பமாக உள்ள செம்மணி மனித புதைகுழி அகழ்வுகள். சரத் பொன்சேகா மீதான கொலை முயற்சி வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. அனுராதபுரம் வைத்தியர் வன்கொடுமை விவகாரம், சந்தேக நபருக்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விரைவில் சிக்கப்போகும் பலர், அரசின் அதிரடி அறிவிப்பு. நாகப்பாம்பு தீண்டி நான்கு வயது சிறுவன் பரிதாப பலி. தீவு பகுதியில் மறைந்திருக்கும் மர்மங்கள், தோண்டினால் சிக்குவார் டக்ளஸ் தேவானந்தா, வெளியானது தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். வெலிகம உடுகாவு பகுதியில் இன்று அதிகாலை நான்கு நாற்பது மணிக்கு மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவர் சட்டத்தரணி ஒருவரின் வீட்டின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றார். தேசிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபை உறுப்பினரான சட்டத்தரணி தாரக நாணயக்காரவின் வீட்டை குறிவைத்து இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. பிரதேச சபை உறுப்பினருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்ட நிலையில் அவரின் வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு பெற்றிருந்த போது குறித்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் மீது போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச்சூட்டை அடுத்து சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் தொடர்பிலான தகவல்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப் போவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நீதிமன்ற விசாரணையின் பின்னர் இந்த விடயம் தொடர்பில் மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டமாதிபரின் ஆலோசனைக்கு ஏற்பவும் நீதி கட்டமைப்புக்கு ஏற்பவும் விசாரணை நடவடிக்கைகளை முன்னெடுக்கவுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். அத்துடன் சில ரகசிய விசாரணை தொடர்பில் ஊடகங்களுக்கோ அல்லது மக்களுக்கோ வெளிப்படுத்த முடியாதென்றும் அது பாதுகாப்பு அல்ல என்றும் அவர் குறிப்பிட்டார். முல்லைத்தீவில் வீதியால் மோட்டார் சைக்கிளில் சென்ற பெண்ணை வழிமறித்து தங்கச் சங்கிலியை பறிமுதல் செய்த கொள்ளையர்கள் இருவர் ஊர் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றது. முல்லைத்தீவு முள்ளியவளை பொன்னகர் கிராமத்தில் உள்ள வளர்மறை மைதானத்துக்கு அருகாமையில் இரவு ஏழு மணியளவில் வீதியால் பயணித்த போது இனம் தெரியாத கொள்ளையர்கள் இருவர் குறித்த பெண்ணை வழிமறித்து கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி கழுத்தில் அணிந்த நான்கரை பவுன் தங்கச் சங்கிலியை நேற்று இரவு பறித்து தப்பிச் சென்றனர். குறித்த சம்பவம் தொடர்பில் உடனடியாக கிராம மக்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து ஊர் மக்கள் இணைந்து கொள்ளையர்கள் இருவரையும் மடக்கி பிடித்து முள்ளியவளை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முள்ளியவளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தில் முப்பத்தி இரண்டு இருபத்தி இரண்டு வயதுடைய தர்மபுரம் விசோமடு பகுதியைச் சேர்ந்தவர்களை கைது செய்யப்பட்டனர்.
குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டில் கருப்பு ஜூலை பொது நினைவேந்தலும் விடுதலைக்கான போராட்டமும் யாழ்ப்பாணத்தில் இடம்பெறவுள்ளது. யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவில் எதிர்வரும் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தைந்தாம் தேதிகளில் இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இது தொடர்பில் குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் மு கோமகன் யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் நடத்திய ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், இதுவரை காலமும் இலங்கையின் கொடூர சிறைக்கூடங்களுக்குள் நயவஞ்சகமாக படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளுக்கான நீதி நியாயத்தை கோருகின்ற பொது நினைவேந்தலும் முப்பது ஆண்டுகள் கடந்து விடுதலையின்றி சிறைகளுக்குள் வாடிக்கொண்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்திய நூதன கவனஈர்ப்பு போராட்டமும் மக்களது ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்பட உள்ளது. இவ்வாறான அறப்பணிகளை தொடர்ந்து தொடர்ச்சியாக மேற்கொள்ளும் பட்சத்தில் சமூகத்தின் பேரில் சிறைவாடும் உமது உறவுகளான தமிழ் அரசியல் கைதிகளுக்கு நீதியும் நியாயமும் விடுதலையும் கிடைக்கப்பெறும் என நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட செம்மணி மனித புதைகுழி அகழ்வுப் பணிகளை எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக வழக்கு தொடர்பில் காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தற்பரன் தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு வழக்கு நேற்று யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் நீதவான் ஏ ஏ ஆனந்த ராஜா முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் உள்ள செம்மணி மனித புதைகுழி அகழ்வில் முதலாவதாக அகழ்ந்த புதைகுழியில் அறுபத்தி மூன்று எலும்புக்கூடுகளும் அதற்கு பிறகு கண்டெடுக்கப்பட்ட புதைகுழியில் இரண்டு எலும்புக்கூடுகளும் கண்டெடுக்கப்பட்டு மொத்தம் அறுபத்தைந்து எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. சிறுபிள்ளை என்று சந்தேகிக்கப்படும் எலும்புக்கூடு தொடர்பாக மேலதிக ஆய்வுகளை செய்து தருமாறு நீதிமன்றத்தால் கூறப்பட்டதுக்கு அமைய அது தொடர்பில் அறிக்கை இன்று சமர்ப்பிக்கப்பட்டது. தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவாவால் இரண்டாம் கட்ட செயற்பாடுகள் தொடர்பிலான அறிக்கையும் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவனின் அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது. அது தொடர்பான சுருக்கமான விவரங்கள் மன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இதன் பொழுது மூன்று விடயங்களை கோடிட்டு காட்டியுள்ளனர். மனித புதைகுழியில் குற்றவியல் சம்பவம் நடந்தமைக்கான தடயங்கள் இருப்பதாக தாங்கள் கருதுவதாக நிபுணர்கள் கருத்து வெளியிட்டனர். வழமையான சடலங்கள் தகனம் செய்யப்பட்ட தோற்றுவாய்கள் அங்கே காணப்படவில்லை என்ற விடயமும், மூன்றாவதாக இது தொடர்பில் மேலதிக ஆய்வுகள் தேவை என்ற விடயமும் இதன் பொழுது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எஸ் இருபத்தைந்து, எஸ் நாற்பத்தெட்டு, எஸ் ஐம்பத்தி ஆறு என்று அடையாளப்படுத்தப்பட்ட சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் தொடர்பான ஆய்வுகளின் முடிவுகள் மிக முக்கியமானதாக காணப்பட்டுள்ளது. உடுப்பு எலும்பியல் சம்பந்தமான விடயங்களில் ஒருமித்த தன்மை இருந்ததாக கூறப்பட்டது. அதிலும் குறிப்பாக நான்கு தொடக்கம் ஐந்து வயதை கொண்ட சிறுமியினுடைய எலும்புக்கூடாக இருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கொழும்பு இராணுவ தலைமையகத்தில் தற்கொலை குண்டு தாக்குதலை நடத்தி அப்போதைய இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவை படுகொலை செய்ய முயன்றதாக கூறி மூன்று பிரதிவாதிகளுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு குறித்து நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. அதன்படி குறித்த வழக்கின் மேலதிக விசாரணையை ஆகஸ்ட் நான்காம் தேதி வரை ஒத்திவைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் அழைக்கப்பட்ட போது இந்த உத்தரவு இன்று பிறப்பிக்கப்பட்டது. இன்று சாட்சியம் அளிக்க திட்டமிடப்பட்டிருந்த சாட்சியாளர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாத காரணத்தால் வழக்கின் சாட்சியங்களை விசாரணை செய்ய மற்றொரு தேதியை வழங்குமாறு முறைப்பாட்டு தரப்பில் சார்பில் முன்னிலையான பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் லக்மாலி கருணாநாயக்க நீதிமன்றத்தை கோரினார்.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பயிற்சி பெண் வைத்திய நிபுணர் தவறான முறைக்குட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் மீண்டும் வாக்குமூலம் அளிக்க சந்தேக நபரான முன்னாள் ராணுவ சிப்பாய் விடுத்த கோரிக்கையை அனுராதபுரம் பிரதான நீதிவான் நிராகரித்துள்ளார். குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அனுராதபுரம் பிரதான நீதிவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய சந்தேக நபரின் கோரிக்கையை நிராகரித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் வாக்குமூலம் அளிப்பதற்கு அனுமதி வேண்டும் என சந்தேக நபரால் முன்வைத்த கோரிக்கைக்கு பதிலளித்த அனுராதபுரம் காவல் நிலையத்தின் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தின் உப காவல்துறை பரிசோதகர் ஏ சி தயானந்த பாதிக்கப்பட்ட வைத்தியரை அவமதித்து அவரை அவமானப்படுத்தும் நோக்கில் பல்வேறு பொய்யான தகவல்களை வெளியிட்ட சந்தேக நபர் வேண்டுமென்றே நீதிமன்றத்தை பயன்படுத்த முயற்சிப்பதாக குறிப்பிட்டார். சந்தேக நபர் இதுபோன்ற பொய்யான தகவல்களை வெளியிட்டு ஊடகங்கள் மூலம் அதை பற்றி விளம்பரப்படுத்தி பாதிக்கப்பட்ட வைத்தியரை அவமானப்படுத்த வேண்டும் என்று முயற்சிப்பதாக அவர் தெரிவித்தார். அத்துடன் சந்தேக நபர் முன்பு திறந்த நீதிமன்றத்தில் முற்றிலும் பொய்யான தகவல்களை வெளியிட்டதாக உப காவல்துறை பரிசோதகர் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். தேவையில்லாமல் நீதிமன்றத்தின் நேரத்தை வீணடித்து சந்தேக நபர் இதுபோன்ற தீங்கிழைக்கும் பொய்யான தகவல்களை வெளியிட அனுமதிக்க வேண்டாம் என்றும் உப காவல்துறை பரிசோதகர் நீதிமன்றத்தை கோரினார். சந்தேக நபரான முன்னாள் ராணுவ சிப்பாயால் கொள்ளையிடப்பட்ட நிலையில் காவல்துறையில் கண்டுபிடிக்கப்பட்ட வைத்தியரின் பெறுமதிமிக்க ஸ்மார்ட் போனை அரசு பகுப்பாய்வுக்கு அனுப்பி பகுப்பாய்வாளரின் அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு பிரதான நீதவான் காவல்துறையினருக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் இதுவரை காலமும் வெளியாகாத பல விடயங்கள் தற்போதைய விசாரணையினூடாக வெளிவந்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜெயதிச தெரிவித்தார். இதன் அடிப்படையில் தேசிய மற்றும் சர்வதேச மட்டத்தில் பலர் வெகு விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என அவர் குறிப்பிட்டார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் விவகாரம் மற்றும் ஏனைய குற்றச்செயல்களோடு தொடர்புடையவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு ராஜதந்திர மட்டத்தில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அவர் இதன் பொழுது கூறியுள்ளார். நாகப்பாம்பு தீண்டியதால் நான்கு வயது சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். ஹங்குன்கெத்த உடகல உட பிரதேசத்தில் இந்த துயரச் சம்பவம் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் சிறுவனின் பெற்றோர் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த போது அருகில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவனை நாகப்பாம்பு தீண்டியுள்ளது. இதனால் சிறுவனின் காலில் ஏற்பட்ட காயத்துக்கு உடனடியாக கை வைத்தியம் செய்யப்பட்டது. இருப்பினும் அது பலனளிக்காத காரணத்தால் பெற்றோர் ரிகிலஸ் கட வைத்தியசாலையில் சிறுவனை அனுமதித்தனர். எனினும் சிகிச்சை பலனின்றி சிறுவன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீதர் தியேட்டரை தோண்ட தேவையில்லை, தீவு பகுதிக்கு சென்று அங்கே பாருங்கள், அங்கு மனித புதைகுழி இருக்கும் என எமது தலைமுறை கட்சியின் தலைவர் கருணாநிதி தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி ஒன்றின் நேர்காணலின் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், E P R L F, TELO கட்சி, புளொட் கட்சி மற்றும் டக்ளஸ் தேவானந்தாவின் கூட்டம்தான் இராணுவத்தினருக்கு தமிழ் சமூகத்தினரை காட்டிக் கொடுத்தவர்கள். இவர்கள்தான் தமிழ் மக்களின் அழிவுக்கு காரணமாக இருந்தவர்கள். ஸ்ரீதர் தியேட்டரை நீங்கள் தோண்ட தேவையில்லை, நீங்கள் நேரடியாகவே தீவு பகுதிகளுக்கு செல்லுங்கள், அங்குதான் இவர்களுடைய ஆட்சியும் அநியாயமும் நடைபெற்றது. டக்ளஸ் தேவானந்தாவோடு இணைந்திருந்த அத்தனை பேரும் அவரோடு இருந்து விலகி இப்போது உண்மைகளை ஊடகங்களிடம் பயமின்றி தெரிவிக்கிறார்கள். எனவே இதிலிருந்து டக்ளஸ் தேவானந்தா தப்பிப்பதற்கான சந்தர்ப்பம் ஒருபோதும் கிடையாது. வடக்கில் மக்கள் இவர்களை மதிக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை என அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டிருந்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.